YogaPriya lifestyle vlogs. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது எங்கள் வீட்டு மாடியில் இருக்கிற குட்டி மாடி தோட்டத்தை தான். பொதுவாக மாடி தோட்டம்னாலே ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன சின்ன காய்கறிகள், பூச்செடிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த மழை சமயத்தில் அந்த இலை மேலே சின்ன சின்ன மழைத்துளி விழுந்திருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது என் வீட்டில் இருக்கிற சின்ன காய்கறி, கத்திரிக்காய். இது வந்து வல்லாரை இப்போ தான் கிளை விட்டு வருது. அப்புறம் இதெல்லாம் வந்து லில்லி பூ செடி, ரோசஸ்ஸு, பன்னீர் Rose பூ. இது ரொம்ப அழகாக நல்லா பெருசாக பூக்கும். அப்புறம் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி வந்து நல்லா தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்க்கும் போது நல்லா முடி கரு கருன்னு நல்லா நீட்டமாக அடர்த்தியாக வளரும். இது எல்லோ ரோசஸ், குட்டி ரோசஸ்ஸு, கொஞ்சம் எல்லோலேயே பெரிய ரோசஸ் இருக்குது. காஷ்மீரி Rose எல்லாத்தையுமே நான் பர்னிங் பண்ணி விட்டுருக்கேன், கட் பண்ணி விட்டுருக்கேன். அப்போ தான் மழை காலத்தில் இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரும். இது வந்து கரிசலாங்கண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, பூவோட அழகாக. கீரையாகவும் சமைச்சு சாப்பிட்டா கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. அதோட தலை முடிக்கும் தேங்காய் எண்ணெயாக காய்ச்சி தேய்க்கலாம். இது ஒரு rose, rose colour rose, பன்னீர் Rose, கரிசலாங்கண்ணி. இது மட்டும் இல்லாமல் காஷ்மீரி Rose, எல்லோ Rose வந்து ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து காஷ்மீரி ரோஸு. அது இல்லாமல் இன்னும் நிறையா வகையான பூக்கள்லாம் வளர்க்கணும்னு ஆசை. சும்மா மாடியில் கொஞ்சம் மொட்டை மாடியில் காலியாக இருக்கிற இடத்துல இந்த பூச்செடிங்கள்லாம் வச்சுருக்கோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டுங்க. மேலும் நல்ல நல்ல வீடியோஸ் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோ ரோசஸ் பொதுவாக இன்றைக்கி வியாழக்கிழமை தர்ஸ்டே, சாய்பாபாவுக்கு எல்லோ ரோசஸ் வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். கண்டிப்பாக பூவை பறித்து பாபா கிட்டே வச்சிடலாம். அடுத்தது இது வந்து செவ்வந்தி பூ. எத்தனை ஒரே ஒரு செடியில் எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஒரு சின்னதாக க்யூட்டாக இருக்கிற சின்ன மருதாணி மரம் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. ட்ரிம் பண்ணி விட்டோடனே இது வந்து சங்குப்பூ, மார்னிங் க்ளோரி. சங்குப்பூ வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உடையது. சங்குப்பூவை நீங்கள் காலையில் மார்னிங் வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு லைட்டாக எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் விநாயகனுக்கு உகந்த சங்குப்பூவை வச்சு நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களோட வேண்டுதல் எல்லாமே பலிக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது வந்து நெல்லிக்காய் மரம். சின்னதாக என்னென்ன இடத்துல கிடைக்குதோ அதெல்லாம் வைக்கிறது என்னோடய பழக்கம். நெல்லிக்காய் மரம் மழை இப்போ தான் பேஞ்சிச்சு பாருங்கள். அப்படியே நெல்லிக்காய் அந்த இலை மேலாம் குட்டி குட்டியாக மழை தண்ணி இருக்குது. இது வந்து கொய்யா மரம், ஒட்டு கொய்யா இப்போ தான் வாங்கிட்டு வந்து பதியம் போட்டிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்தது இது வந்து சின்ன குட்டியாக இருக்கிற Rose கலர் Rose சின்ன சின்னதாக ஒரு செடியிலே கிட்டத்தட்ட ஒரு 50 பூக்கு மேலே இருக்கும். பூக்க ஆரம்பிக்கும் போது சின்னதாக இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். பாதி பூவெல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ண கட் பண்ண பூ பூத்துட்டே இருக்கும். ரொம்ப குட்டியாக இருக்கிற அழகான ரோசஸ். அடுத்து ஒரு குட்டி Rose, அப்புறம் ஓமவல்லித்தழை, மல்லிகைப்பூ செடி, இதெல்லாமே வந்து சின்ன சின்னதாக வச்சுருக்கிற செடிங்க மொட்டை மாடியில். அடுத்து வந்து பசலைக்கீரை, ரொம்ப வந்து அயன் சத்து உள்ளது. இதை நல்லா கடைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மல்லிகைப்பூ, இந்த அடுக்கு மல்லி இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்னோடய குட்டி மழை காலத்தில் ஈவினிங் டைமில் எடுத்த இந்த அழகான பூச்செடிங்களோட வீடியோ என்னோடய சேனல் அப்லோட் பண்ணலான்னு நினச்சி பண்ணியிருக்கேன். அடுத்தது இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க இதை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எல்லோ கலர். எனக்கு வந்து எப்போவுமே ப்ரிஃபரன்ஸ் எல்லோ கலருக்கு கொடுக்குறேன்னா குரு பகவான்.